ராதே ராதே ராம் ராம். ராமாயணத்தில் லக்ஷ்மணர் தன் தந்தையான தசரதர் மேலேயே கோபப்படுறார். அவருடைய கோபத்தை வந்து ராமர் பக்கத்தில் இருந்து சாந்தப்படுத்துகிறார். ஸோ ஒருத்தர் சிலர் கோபப்பட்டாங்கன்னா அவங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இன்னொருத்தருடைய உதவி தேவைப்படும். அதே மாதிரி பரதன் இருந்தார். அவர் தன்னுடைய தாயான கைகேயி மேலே கோபப்படுறார். ஆனால் அவருக்கு ஒரு செல்ஃப் கண்ட்ரோல் இருந்தது. அதனால் தன்னோட கோபத்தை அவரே கண்ட்ரோல் பண்ணிக்கிறார். ஏன்னா அதனுடைய விளைவு வந்து ராமரை ரொம்ப வருந்த செய்யும் என்பதனால். ஆனால் ஆஞ்சநேய சுவாமி ராவணன் முன்னாடி நிற்கும்போது ராவணன் கோபப்படுறான். அந்த கோபத்தின் வெளிப்பாடாக ஹனுமனுடைய வாலில் நெருப்பு வைக்கிறான். ஸோ கோபத்தினால் அவ கொடுத்த நெருப்பை கொண்டு ராம கைங்கரியத்தை ஹனுமன் பண்ணுறார். அந்த நெருப்பை கொண்டு லங்கையை அவர் எரிச்சு விடுறாருன்னு பார்க்குறோம் இல்லையா? ஸோ ஹனுமன் கிட்ட இருந்து கைங்கரியத்தை நம்ம கற்றுக்கலாம் இல்லையா? ஏன்னா ராமாயணம் ஒரு கைங்கரிய சாஸ்திரம். ராதே ராதே.